மிச்சமாக இருப்பது அந்த உயிர் தான். அந்த உயிரையும் துச்சமாக நினைக்கிறார்கள். உரிமையை கொடு, இல்லைன்னா உயிரை எடுப்போம். இஸ்ரேலிய ராணுவம் வந்து வானரை வந்து ஒரு கடைக்குள்ள போறது, கடையை சூறையாடுகிறான் ஒரு ராணுவ அந்த வானரன். இல்ல ஆர்எஸ்எஸ் எப்படி பயிற்சி கொடுக்குறான் கூட விளையாட்டு ஜாமான் மேல கூட உனக்கு வெறுப்பா? அன்பாக அந்த குழந்தையோட கை கொடுக்கிறார்கள் ஹமாஸ் படை வீரர்கள். கிருஷ்ணவேல் அப்படிங்கிற ஒரு யூடியூபர் சொல்றார், நீ my name is ரெட்னு சொல்லி மூக்குல குடமிளகா மாதிரி வச்சு ஒரு சகோதரர் பேசுவாரு. கடுமையாக ஆர்எஸ்எஸ் உடைய உண்மை முகத்தை தோலுரித்து தொங்க போடக்கூடிய நபர் அவர்.
بسم الله الرحمن الرحيم.
In the name of Allah, the Beneficent, the Merciful.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்ரேல் பாலஸ்தீன சம்பந்தமான போர் நிகழ்வுகள் குறித்து எந்த அளவுக்கு சுருக்கமாக மக்களிடத்திலே அந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அந்த அளவுக்கு சுருக்கமாக ஒரு நாள் நடந்த நிகழ்வுகளை நம்ம சுருக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். அந்த நிகழ்வுகளில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அடுத்ததாக ஹிஸ்புல்லாங்கிற அமைப்பு வந்து கடுமையாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதாவது சொகுசு கார்களோடு வந்த கப்பலை, ஐயாயிரத்தி ஐநூறு சொகுசு கார்களோடு வந்த கப்பலை என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, இங்கேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் அளவுக்கு இங்கேருந்து பாம்பு போடக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து மிகப்பெரிய ஒரு அணு ஆயுதமே இருக்கிறது, பவர் இருக்கிறது. அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி கப்பல்களை வந்து அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இப்படி ஹிஸ்புல்லா ஒரு ஹூதிகள் அந்த பக்கத்திலிருந்து த கப்பல்களை, கடல் வழியாக வரக்கூடிய கப்பல்களை தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கத்து ஹிஸ்புல்லா அங்கே உள்ள குழுக்கள் நிறையா குழுக்கள், அதே மாதிரி ஹமாஸ் அங்கேருந்து அடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ ஆக மொத்தத்தில் வந்து இவங்க வந்து என்ன வகையான முயற்சிகளை எடுத்தாலும் அந்த அனைத்து முயற்சிகளையும் முறியடிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொருத்தரும் பக்காவாக பிளான் பண்ணி அடிக்கிறாங்க. பிளான் பண்ணி அடிக்கும்போது அவங்களால எந்த பிளான் எந்த ஐடியாவுமே இல்லை. ஆயுதங்கள் இருந்து என்ன பண்ண அவங்கள்ட்ட எல்லா இவங்க எல்லாமே டீம் ஒர்க்காக கச்சிதமாக கணக்கு பண்ணி கரெக்டாக அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகையால் தான் அவங்கனால கண்ணா பின்னு அடி வாங்கிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுடைய கணக்குகளை இவங்களால கணிக்க முடியல. அப்போ அதனால தான் கப்பல்கள் வந்து ஒரு புறத்தில் பொருளாதார அடி, ஒரு புறத்தில் இராணுவ ரீதியான அடி, ஒரு புறத்தில் உள்ளுக்குள்ளே கிளர்ச்சி, அதே போன்று வந்து முன்னாள் இராணுவ வீரனுடைய மகனுடைய இறப்பு, அவர் கண்ணீர் வடித்து உரையை நிகழ்த்துறாரு. உரை நிகழ்த்தி அதுக்கு நெதன்யாகு போய் வந்து மலர் வளையம் வச்சு அஞ்சலி செலுத்துறாரு. என் மகனோட நான் கூட இல்லை, என் மகன் கடைசியாக என்கிட்ட சொன்னது கூட இல்லை, நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன். அவனா மு அவனாக அவராக முயற்சி எடுத்து இராணுவத்தில் சேர்ந்து பயிற்சி எடுத்து மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்கெல்லாம் வந்து அப்போ முன்னாள் இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவ வீரனுடைய, ஏன்னா அந்த இராணுவ வீ இந்த இஸ்ரேலுடைய அந்த இராணுவ வீரர் தான் வந்து இந்த பிளான் பண்ணி ஐடியாலாம் போட்டு கொடுக்குறது. இந்த குழந்தைகளை எப்படி கொல்றது, பெரியவர்களை எப்படி கொல்றது, முதியவர்களை எப்படி கொல்றது, எப்படியெல்லாம் வந்து பலகீனமானவர்கள் மீது நம்ம தாக்குதல் நடத்தி நாம் பலமானவர்கள் என்று எப்படி நிரூபிப்பது என்று இந்த மாதிரியான கிறுக்குத்தனமான வேலைகளை பூரா அவர் தான் வந்து சொல்லி கொடுக்குறாரு. இன்றைக்கி அவங்க மயனே இறந்து போகும்போது அப்போ வந்து வழி தெரியுதா? ஒவ்வொருவரும் மயனை மகனை இழந்து, மகளை இழந்து, பெற்றோரை இழந்து, வீடுகளை இழந்து, சொந்தங்களை இழந்து, சொத்துக்களை இழந்து எப்படி நிற்கதியாக நிற்கிறார்கள். இவர்கள் வந்து அங்கே நிற்கிறாங்க, அங்கே அப்படி இருக்கு. இப்போ வேதனை தெரியுதா? தனக்கு வந்தவனே வலியும் வேதனையும் தெரியுது. அப்போ அடுத்தவனுக்கு நீ பிளான் பண்ணி கொடுத்தீல, இப்போ பாரு, நீ யாருக்கெல்லாம் பிளான் பண்ணி கொடுத்தியோ அந்த ஓ மா ஓம் புள்ள இறக்கும்போது இப்போ தெரியுதா? இது அல்லாஹ் போட்ட பிளான். அப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து ஒவ்வொன்றாக இழந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாலஸ்தீனியர்கள் இழப்பதற்கு என்ன இருக்கிறது? உடம்பில் உயிர் மாத்திரம்தான் இருக்கிறது. இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. அனைத்தையும் அவர்கள் இழந்து விட்டார்கள், இழந்து தவிக்கிறார்கள். உயிரமா அந்த உயிரையுமே அவங்க துச்சமாக தான் நினைக்கிறாங்க. மிச்சமாக இருப்பது அந்த உயிர் தான். அந்த உயிரையும் துச்சமாக நினைக்கிறார்கள். நீ உலகத்துக்காக வாழ்ற, அவங்க இந்த உலகத்துக்காக வாழலை, சுதந்திரத்திற்காக உரிமைக்காக அவர்கள் வாழ்கிறார்கள். இந்த உரிமையை கொடு, இல்லைன்னா உயிரை எடுப்போ. இதுதான் அவர்கள் வைக்கக்கூடிய டிமாண்டே தவிர, நீங்கள் உங்களுக்கு வந்தவொடனே அடி உதவி வந்தோன்னே தெரியுதா? ஏன்னா ஒரு இராணுவ வீரன் எப்படி இருக்க வேண்டும், அந்த அந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கூட அவங்களுக்கு கிடையாது. ஐநாவுடைய ரூல்ஸே அவங்க ஃபாலோ பண்ண கிடையாது. அப்போ எதுக்குமே கட்டுப்படலைன்னா உனக்கு அடி மேலே அடி விழுந்தா தான் தெரியும். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஏன்னா அவங்க இராணுவ வீரரை பாருங்க, ஒரு கடைக்குள்ள பூர்ற பூந்து அந்த இராணுவ வீரன் சொல்லி இஸ்ரேலிய இராணுவம் வந்து வானரை வந்து ஒரு கடைக்குள்ள பூருது. அந்த சின்ன பிள்ளைங்க படிக்கக்கூடிய புத்தகங்கள், சின்ன குழந்தைகள் படிக்கக்கூடிய காசாவில் பாலஸ்தீனத்தில் படிக்கக்கூடிய அந்த விளையாட்டு ஜாமாங்க அதெல்லாம் எடுத்து தூக்கி வீசுகிறாங்கங்க. அதெல்லாம் எடுத்து தூக்கி வீசி, உனக்கு நீ நீ சாக போகிற உனக்கு பொருள் தேவையா, உனக்கு நோட்டு புத்தகம், உனக்கு பள்ளிக்கூடமே இல்லை, உனக்கு நோட்டு புத்தகம் தேவையா என்று சொல்லி அந்த கடையை சூறையாடுகிறான் ஒரு இராணுவ அந்த வானரன். இப்படி வந்து இந்த வா இந்த சின்ன அதாவது ஏன்னா அவனுக்கு சின்ன பிள்ளையிலே ஊட்டி வளர்த்துட்டாங்க. இராணுவத்தில் இப்படித்தான் பயிற்சி கொடுக்குறாங்க. இப்படி பயிற்சி கொடுக்கும்போது அவன் வெளி ஏன்னா அப்படித்தானே இப்போ அந்த ஆர்எஸ்எஸ் பயிற்சி கொடுக்குறான்ல, ஆர்எஸ்எஸ் எப்படி பயிற்சி கொடுக்குறான்? முஸ்லீம்களை வந்து நம்ம கொல்லணும், அந்த பள்ளிவாசலை இடிக்கணும், நம்ம வந்து இடிச்சு போட்டு நம்ம கோயில் இருக்குன்னு சொல்லணும், அப்போ அந்த இடத்துல வந்து முஸ்லீம் மாதிரி ஒருத்தனை ஆக்ட் பண்ண வச்சு அவனை போய் அடிக்கணும் என்று சொல்வது போல் இவர்கள் ட்ரைனிங் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ்ல ட்ரைனிங் பயிற்சி கொடுக்குற மாதிரி இவங்களும் இஸ்ரேலும் ஒரு ஆர்எஸ்எஸ் தான். அப்போ இவங்க வந்து பயிற்சி கொடுத்தனுடைய விளைவு தான் அவங்க என்ன செய்கிறாங்க, குழந்தைகள் இல்லை, குழந்தைகள்கிட்ட உள்ள அந்த பொருள்களை கூடங்க, பொருள்களை கூட சைக்கிள் ஓட்டிட்டு ஒரு ஓரமாக போகிற பிள்ளைய கூட பிடிச்சி கொண்டு வந்து சித்திரவதைப்படுத்துகிறாங்க. அவங்க அந்த மூவாயிரத்தி ஐ அறநூறு பேரும் அவங்களுடைய அந்த வதை முகாம்கள் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து சொகுசாக இருக்கிறாங்க. இஸ்ரேல்லேருந்து பிடிச்சிட்டு போன அங்கே ஹமாஸ் வைத்திருக்கக்கூடிய அந்த பா பாதாளத்தில் சுரங்கத்தில் வைத்திருக்கக்கூடிய அவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா சொகுசாக சந்தோஷமாக. ஏன்னா எழுதுல லெட்டர் இருக்குல்ல சாட்சி, வெளியா வெளியாகும் போது டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போகிறாங்க, அதுவே சாட்சி. என் புள்ள ராணி மாதிரி அங்கே இருந்தாங்க, அதுவே சாட்சி. எழுகுன லெட்டர் சாட்சி. இவங்க பேட்டி கொடுக்கவே விட மாட்டாங்க, அதுவே ஒரு சாட்சி. உள்ள அங்கே போனால் ஏன்னா ஹமாஸை பற்றி நல்ல விதமாக சொல்லிட்டா என்ன ஆகுறது என்று சொல்லி அவன் பதறான். ஆனால் இவன் இந்த இராணுவ வானரம் எப்படி இருக்குது, நோட்டு புத்தகத்தை கூட விளையாட்டு ஜாமான் மேலே கூட உனக்கு வெறுப்பா, அந்த அளவுக்கு சூறையாடக்கூடிய சூழலை நம்ம பார்க்குறோம். ஆனால் குழந்தைகள் இங்கே வந்து கை கொடுக்குறாங்க. இங்கே உள்ள இராணுவம் எந்த நாட்டுக்கு அது வந்து இஸ்ரேல் குழந்தையான்னு தெரியல, அல்லது வந்து பாலஸ்தீன குழந்தையான்னு தெரியல. ஆனால் அந்த இராணுவ வீரர்கள்ட்ட அது போய் கை கொடுக்குது. அவர்கள் அன்பாக அணுகுகிறார்கள், அன்பாக அந்த குழந்தையோட கை கொடுக்கிறார்கள். யாரு? ஹமாஸ் படை வீரர்கள். இதை வந்து யார் சொல்கிறா அப்படின்னா கிருஷ்ணவேல் அப்படிங்கிற ஒரு யூடியூபர் சொல்கிறார். இதில் அவன் அதுதான் ஆச்சரியம். இப்போ நம்ம சொன்னால் ஓகே, அவங்க நம்ப மாட்டாங்க. நீங்கள் உங்கள் ஆளுகளை பற்றி, உங்கள் மதத்தை பற்றி, உங்கள் ஹமாஸ் படையை பற்றி முஸ்லீம்ங்கிற காரணத்தினால நீங்கள் தூக்கி பிடிச்சி சொல்லுவீங்க என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதை சொல்கிறது யாருன்னா கிருஷ்ணவேல். அவர் வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளர், புத்தகங்களை கடுமையாக ஆய்வு செய்து பல புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. கிருஷ்ணவேல் சொல்லக்கூடிய அளவுக்கு, சகோதரர் கிருஷ்ணவேல் சொல்லக்கூடிய அளவுக்கு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அப்போ எப்படி, அதாவது என்னத்தை நீங்கள் வெறுப்பை விதைச்சாலும் இந்த வாந்தி டிவி, இந்த தொந்தி டிவி, என்ன இவங்கெல்லாம் காசு வாங்கிட்டு போய் இவங்க என்னத்தை சொன்னாலும் சரி, அதே மாதிரி இந்த தமிழ் பொக்கிஷம் விக்கி நக்கி இவன் என்னத்தை சொன்னாலும் சரி, அதே மாதிரி வந்து யார் சொ my name is red ஒரு சேனல் உங்களுக்கு தெரியும், my name is red சொல்லி மூக்கில் குடமிளகா மாதிரி வச்சு ஒரு சகோதரர் பேசுவார். கடுமையாக ஆர்எஸ்எஸ் உண்மை முகத்தை தோலுரித்து தொங்க போடக்கூடிய நபர் அவர். அவர் இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அல்ல, அவர்கள் போராட்ட குழுக்கள், போராட்ட வீரர்கள் என்று சொல்லி அவர் பேசுகிறாரு. இப்படி மாற்று மத சொந்தங்கள் அநேக பேர் அநேக சேனல்களில் இன்றைக்கு உண்மையை அறிந்து சில பேர் இது போன்று பரப்பினாலும் பல பேர் இஸ்லாமியர்களை பற்றியும் ஹமாஸ் படை இன்றைக்கு உலகம் பூரா தெரியாத ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள், அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள், நாங்கள் குரானை பின்பற்றுறோம், இஸ்லாம் எங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கிறது, பெண்களுக்கு பெண் பெண் இராணுவ வீராங்கனைகளை போடுறது, பெண்ணை கூட்டிகிட்டு வர்றதுக்கு, ஏன்னா அவங்க தொட மாட்டாங்க, லேடிஸ் தொட மாட்டாங்க, பெண்ணுக்கு பெண்ணு, ஆணுக்கு ஆணு. அப்போ குழந்தைகள் எல்லாத்தையுமே அப்படி, ஏன்னா அவங்க இஸ்லாத்தை சரியான முறையிலே படித்து விளங்கி வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி நடந்து காட்டியதனுடைய விளைவு இன்றைக்கு உலகமே வியக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய நடைமுறை இருக்கிறது. ஆகையால் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நிகழ்வுகளை நாம் தொடர்ச்சியாக காண்போம். இதிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம ஒரு இஸ்லாமியனாக சரியான முஸ்லீமாக நாம் வந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால், நாம் வாழ்ந்து மரணித்தோம் என்று சொன்னால், உண்மையிலேயே இந்த உலகம் இஸ்லாத்திற்கு அவர்கள் வருகிறார்களோ இல்லையோ இஸ்லாத்தை தவறாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். அந்த ஒரு சூழல் ஏற்படும் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் அடுத்தடுத்த போர் நிகழ்வுகளை குறித்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ. உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.